என்னதான் அந்த உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளை அப்படிங்கிறத எவ்வளவுதான் நம்ம முத்தமிழறிஞர் மாதிரி மிமிக்ரி பண்ணாலும் அந்த குரலுக்கு இணையாக பேச முடியாது. அதுதான் உண்மை. அது அந்த குரல்ல வரும்போது தான் அதுக்கு ஒரு அழகு. ஒரு சின்ன முயற்சி, மயிலை பார்த்து ஆட ஆசைப்பட்ட வான்கோழி மாதிரி, அவ்வளவுதான். இங்க மதிப்புக்குரிய சகோதரன் செங்குட்டுவன் அவர்கள் வந்து அமைப்பு சாரா ஓட்டுநர்களை பத்தி பேசினார். ஓட்டுநர் டிரைவிங் லைசன்ஸோடு தான் நான் சென்னைக்கு போனேன். ஐம்பது வருஷத்துக்கு முன்னால சினிமாவுக்கு போலான்னு ஆசைப்படுறப்போ கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப கிண்டல் பண்ணுவானுங்களே, டே உன் விஜய் கண்ணாடியில பார்த்தா நீ என்ன அங்க போனா எம்ஜிஆர் சிவாஜி மாதிரி ஆயிர முடியுமா? அப்ப அவங்க தானே மக்கள் தலைவர் நடிக்கிறது, அந்த எம்ஜிஆர் சிவாஜி மாதிரி ஆயிர முடியுமா? என்ன தைரியத்தில் தான் போறேன் மெட்ராஸ் காட்டினாங்க. பெட்டியை திறந்து உள்ள இருந்து டிரைவிங் லைசன்ஸ் எடுத்து காட்டினேன். டே நடிக்க முடியாட்டி கடைசி டிரைவர் ஆயிரம்டா இருக்கா, வண்டி ஓட்ட தெரியும் தான் எனக்கு. ஏன்னா கோயம்புத்தூர்ல இருக்கிறது எனக்கு ஆட்டோ ஓட ஓட்ட தெரியும். என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தர் ராஜகோபால்னு பேரு, ஆறாம் கிளாஸ்ல இருந்து பத்தாம் கிளாஸ் பதினோராம் கிளாஸ் வரைக்கும் என் கூட தான் படிச்சிருந்தா. அவங்க அப்பா ஆட்டோ வச்சிருந்தாரு. அதனால திருட்டுத்தனமா அவங்க அப்பாவுக்கு தெரியாம நானும் இவனும் ஆட்டோ ஓட்டி பழகணும். அதனால நான் முதல் முதல் ஓட்டி பழகிறது ஆட்டோ தான். அப்படி ஒரு அமைப்பு சாரா இந்த ஓட்டுநர் சங்கத்து விழாவில் கலந்துக்கிறது நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். ஏன்னா இந்த அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு தான் வந்து மிகப்பெரிய பிரச்சனை. அதுவும் குறிப்பா சகோதரர் செங்குட்டுவன் அவர்கள் பேசின மாதிரி அந்த இறப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை தான் மிகப்பெரிய பிரச்சனைங்க. ஏன்னா இன்சூரன்ஸ் எடுத்திருக்க மாட்டாங்க, அப்படியே எடுத்திருந்தாலும் கூட அதை தொடர்ச்சியா கட்ட முடியாத மாதிரி குடும்பத்துல செலவு பிரச்சனைகள் வரும். அதனால நம்மளுக்கு மாண் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அவங்களுக்கு இன்சூரன்ஸை கட்டி அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு ஏதாவது இப்படி இறப்பு நேர்ந்தால் அதற்குரிய தொகையை வழங்கி பண்ணியிருக்காருன்னா அவருடைய கருணை உள்ளத்துக்கு நான் தலை வணங்குகிறேன். நான் எப்பவுமே ஒரு ஊருக்கு போனா ஒரு அமைச்சரை பத்தியோ யாரை பத்தியோ விசாரிக்கிறேன்னா வசதியான ஆளுகிட்ட விசாரிக்க மாட்டேன். ஏன்னா அவங்களுடைய சிந்தனைகள் வேறு, அவங்க கோடிகள்ல லட்சங்கள்ல புரண்டுகிட்டு இருக்கிறவங்க. நாங்களும் அப்படித்தான், சினிமா நடிகர்கள் அப்படித்தான் புரண்டுகிட்டு இருக்கிறவங்க. இந்த மிடில் கிளாஸ் லோயர் மிடில் கிளாஸை பத்தி உண்மையிலேயே நாங்க விலகி வந்துட்டோம். சினிமா நடிகர்களா இருக்கிற நாங்க வந்து விலகி வந்துட்டோம். அப்ப எந்த ஊருக்கு போனாலும் நான் நிறைய ஊருக்கு ஷூட்டிங்காக போறேன், தெலுங்கு படத்துல நடிக்கிறேன், ஹிந்தி மலையாளம் எல்லாம் போகல. எப்படி எனக்கு ஒரு கார் வரும், அந்த கார் டிரைவர் கிட்ட தான் கேட்பேன். நம்மளுக்கு தெரிஞ்ச அரகுற மொழியில ஆந்திராக்கு போனா டிரைவர் காரு நமஸ்காரம் అండి, ఎలా ఉంది జగన్ గారు கவர்மெண்ட், ఎలా ఉంది சந்திரபாபு நாயுடு கவர்மெண்ட்னு கேட்டா அவங்க கரெக்டா சொல்லிடுவாங்க, நல்லா இருக்குதா இல்லையான்னு பளிர்னு போட்டு உடைச்சிருவாங்க. ஏன்னா உள்ளுக்குள்ளதானே பேச்சு நடக்குது. அது மாதிரி நான் வந்து இப்ப கோயம்புத்தூர்ல இருந்து வரையில திருச்சி டிரைவர் கிட்ட, அதே மாதிரி திருச்சியில் இருக்கிற ஒரு சாதாரண மக்கள் கிட்ட கேட்பேன், எப்படி நம்ம அமைச்சர் அன்பில் மகேஷோட செயல்பாடுகள் எப்படி இருக்குன்னா அத்தனை பேரும் வந்து உங்க மோஸ்துதிக்காக சொல்ல ஓஹோன்னு சொல்லியிருக்காங்க. இப்படி ஒரு அமைச்சர் திருச்சி கிடைச்சது.
ரொம்ப பெருமைங்க, ரொம்ப மகிழ்ச்சி. அதே மாதிரி எஜுகேஷன் சம்பந்தப்பட்ட ஸ்கூல் வாத்தியாரு, காலேஜ் ப்ரொஃபஸர், எங்க சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாருக்கிட்டையும் கேட்டிருக்கோம். அமைச்சர், கல்வி அமைச்சருடைய செயல்பாடு எப்படி, அன்பில் மகேஷுடைய செயல்பாடு எப்படின்னா அவ்வளவு பேர் மிகச்சிறப்பாக சொல்லியிருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. அவ்வளவு அதுல வந்து கரெக்ஷன்ஸ் இந்த சிலபஸ்ல பண்ணிட்டு இருக்கிறாங்க. நிச்சயமாக அன்பு தம்பி அன்பில் மகேஷ் அவர்களின் தலைமையில் இந்த நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் என்ற நம்பிக்கை எனக்கு ஆழமா இருக்கு. ஏன்னா அந்த இடத்துக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்துருவாங்க. இன்னைக்கு இருக்கிற நிலைமையில ஆட்சியில இருக்கிற நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் சொல்வதும் நம்ம கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷ் சொல்றதும் யார் பிரதமர் இருந்தாலும் கேட்டுதாங்க. அந்த மாதிரி இல்ல இல்ல அங்க சொல்ல வேண்டியது இல்லை. ஏன்னா சந்திரபாபு நாயுடு நிதிஷ் எல்லாம் இருக்கிறாங்கல்ல, அங்க சொல்ல நமக்காக வேலையை அவங்க செஞ்சிருவாங்க. அமைச்சர் அவர்கள் அன்பில் மகேஷ் அவர்கள் பேசும்போது நார்வேல இருந்தார். இந்த பள்ளிகள் ரொம்ப சிறப்பா செயல்படுறது நான் கேள்விப்பட்ட வரைக்கும் உலகத்திலேயே நார்வே நாட்டில் தான் ரொம்ப சிறப்பா செயல்படுது. உலகத்திலேயே மிகவும் மகிழ்ச்சியான நாடு எதுன்னா அது நார்வே நாடு தான். அதுல ஒரு முக்கியமான பெருமை, நம்ம கருப்பு இப்போ கருப்பு சட்டை போடுறோமோ வெள்ளை சட்டை போடுறோமோ எல்லாரும் பெரியாருடைய தொண்டர்கள் தான். கடவுள் இருக்கு இல்லைங்கிறது அது அது ஒரு ஒரு தனி விஷயம். நமக்கு தேவை சுயமரியாதை, பகுத்தறிவு சிந்தனை, பெண் விடுதலை. இதற்கு தடையா இருக்கிற ஐட்டங்களை எல்லாம் நம்ம எதிர்க்கணும். அப்படி பார்த்தா உலகத்திலேயே மகிழ்ச்சியான நாடு நார்வே தான். அங்கதான் பெரும்பாலும் நாத்திகர்கள் இருக்கிறாங்க. ஏன்னா எந்த விதமான மூட நம்பிக்கையும் இல்லாத வாழ்வு ஒரு சுக வாழ்வு, சுயமரியாதை வாழ்வே சுக வாழ்வுன்னு சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி அந்த வாழ்க்கை தான் ஒரு சுகமான வாழ்க்கை. அங்க போய் அந்த நார்வே நாட்டினுடைய சிஸ்டத்தை எல்லாம் பார்த்துட்டு வந்து நிச்சயமா அது அவருடைய வெளிநாட்டு பயணம் வந்து வேடிக்கை பார்க்க போன பயணம் இல்லை. தமிழ்நாட்டை எல்லோரும், தமிழ்நாட்டு கல்வித்துறை எல்லோரும் வேடிக்கை பார்க்க வைக்கும் அளவுக்கு ஒரு செயலை செய்வதற்காக அங்க அவர் போயிட்டு வந்திருக்காரு. நிச்சயமா அது நடக்கும். ஏன்னா அவ்வளவு பேர் மிகச்சிறப்பா அவரை பத்தி சொல்லிட்டு இருக்கிறாங்க. எப்பவுமே ஒரு மேடைக்கு போனா அந்த ஊரை பத்தி நாலு வார்த்தை நல்லா சொன்னா எல்லாம் கைதட்டுவாங்க. நான் அதுக்காக சொல்ல, நான் எத்தனையோ கிட்டத்தட்ட இருநூத்தி இருபத்தஞ்சு படம் நடிச்சிருக்கேன். அதுல இருநூறு நாள் ஓடுன ஒரே ஒரு படம் வந்து ரெண்டு படம் ஓடிச்சு, வால்டர் வெற்றிவேல், அமைதிப்படை. அதுல அமைதிப்படைக்கு விழா கொண்டாடல. நம்மால் பெரிய சோம்பேறி விழா இருநூறு நாள் ஓடின படத்துக்கு கூட விழா கொண்டாட மாட்டார். எல்லாரும் கேட்க கேட்டாங்க, ஏங்க அதை நேஷனல் அவார்டுக்கு அனுப்பிச்சிருந்தா உங்களுக்கு national award best actor award கிடைச்சிருக்குமே அப்படின்னாங்க. நானும் எனக்கு சந்தேகம் வந்து மணிவண்ணன் கிட்ட கேட்டேன். நான் அவர் தலைவரேன்ட்டு கூப்பிட்டேன், தலைவரே அமைதிப்படை நேஷனல் அவார்டுக்கு அனுப்பலையே அப்படின்னு. அவரு என்ன என்னை விட தீவிரமான தமிழோட ஆதரவாளர். அவர் சொல்றாரு, தலைவரே நம்மளுக்கு நேஷனல் இல்லை, எங்க போய் அனுப்புறது, நமக்கு நேஷனல் இருக்கு, அப்புறம் அனுப்பலாம்.
எதை குறிப்பிட்டு சொல்றாரு? தமிழ் எழுத்தை குறிப்பிட்டு சொல்றாரு. அது மாதிரி வால்டர் வெற்றிவேல் படத்தினுடைய இருநூறாவது விழா திருச்சியில் தான் நடக்குது, வேற எங்கேயுமே நடக்கல. அதனால இந்த திருச்சியில எனக்கு ஒரு தனி சந்தோஷம் உண்டு. தம்பி சுடலைமுத்து, வீரப்பன் போன்ற பல ரசிகர் மற்றும் தோழர்கள் வந்து அதில் கலந்துக்கிட்டு சிறப்பிச்சாங்க. அதே மாதிரி தந்தை பெரியாருடைய படம் நிறைய காட்சிகள் திருச்சியில் தான் படமாக்கணும். அதுல வந்து தந்தை பெரியாருடைய பெட்ரூம் இருக்குது, இந்த பெரியார் மாளிகை இருக்குது. அங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல பெரியார் அவர்கள் வந்து அப்ப இருந்த காங்கிரசுக்கு ஆதரவா தான் பிரச்சாரம் பண்ணார். காமராஜர் அவர்கள் அப்ப தலைவராக இருந்தாரு. ஆனா அந்த அறுபத்தி ஏழு தான் முதல் முறையா திமுக ஆட்சிக்கு வருது. அப்போ அண்ணா கலைஞர் அவர்கள், அன்பில் தர்மலிங்கம் ஐயா அவர்கள், நாவலர் அவர்கள், என்விஎன், இப்படி சில தலைவர்கள் வந்து எல்லாரும் ஒரே கார்ல போறாங்க. எப்படி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பாருங்க. ஒரே கார்ல போகையில கார் எங்கேயோ ரைட்ல போய் லெப்ட்ல கட் பண்ணி போயிட்டு இருக்குது. வண்டி எங்க போகுதுன்னு தெரியல. கேக்குறாங்க அண்ணா கிட்ட, எங்க காரு சட்டசபை எப்படி இருக்குதுங்க, வண்டி எப்படி போகுது? இல்ல வண்டி திருச்சிக்கு போயிட்டு இருக்குது அப்படின்னு. ஏன்னா என்னதான் தன்னை எதிர்த்து பேசினாலும் பெரியார்கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காட்சி எங்கேதான் படமாக்கணும். அதுல ஒரு தம்பி ஒரு தம்பி வந்து அண்ணாவை நடிச்சாரு, கலைஞரை நடிச்சாங்க, ஐயா அன்பு தர்மலிங்கம் அவர்களை நடிச்சாங்க, ஒருத்தர் ஏழை அவர்களை நடிச்சாங்க. அந்த காட்சி ஐயாவுடைய பெட்ரூம்ல தான் படமாக்கப்பட்டது. அப்பப்போ நான் ஒரு தீவிர புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ரசிகரா இருந்தனால எனக்கு நிறைய பழைய படங்கள் அனுப்புவாங்க. அப்ப நிறைய அன்பில் தர்மலிங்கனார் ஐயா அவர்கள் வந்து மக்கள் திலகத்துக்கு இருக்கிறது, கலைஞர் இவங்கெல்லாம் ஒன்னா இருக்கிறத பார்த்தா, அவங்க பார்த்து சிரிச்சு பேசிட்டு இருக்கிற தோள் மேல கை போட்டு இருக்கிறத பார்த்தா ஏதோ காலேஜ்ல ஸ்கூல்ல படிக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருந்திருக்காங்களோ அப்படி இருக்கும். அந்த எப்ப போட்டோ வந்தாலும் நான் வந்து அமைச்சருக்கு அனுப்பி வச்சிருவேன். அவங்க தாத்தா புகைப்படம் வந்து அவ்வளவு படம் எனக்கு வந்துகிட்டே இருக்கும். எவ்வளவு பெரிய போராளியா இருந்திருக்க முடியுங்க அவங்க அன்பில் தர்மலிங்கம் ஐயா அவர்கள். அந்த காலத்துல எவ்வளவு அடக்குமுறை, ஒடுக்குமுறை, சினிமாலையும் கூட சின்னத்தை சொல்ல முடியாது. அன்பேவா படத்துல புதிய வானம் புதிய பூமின்னு பாட்டு இருக்கும். அதுல வந்து உதய சூரியனின் பார்வையிலேன்னு ஒரு வார்த்தை வரும். அதை சென்சார்ல கட் பண்ணி படத்துல புதிய சூரியனின் பார்வையிலேன்னு தான் வரும். நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பின்னு ஒரு பாட்டுல மேடையில் முழங்க அறிஞர் அண்ணா போனா அது சென்சார்ல கட் பண்ணி மேடையில் முழங்க திருவிக்கா போன்னு வரும். அவ்வளவு பெரிய அடக்குமுறைகளுக்கு மத்தியில எல்லா பேரறிஞர் அவர்கள், நாவலர் அவர்கள், பேராசிரியர் கலைஞர் அவர்கள், அன்பில் தர்மலிங்கனார் ஐயா ஐயா அவர்கள் எல்லாம் வந்து எத்தனை நாள் ஜெயிலில் இருந்திருப்பாருன்னு தெரியல. அந்த அளவுக்கு போராட்டம் மிக்கவங்க. இப்போ நமக்கு என்னன்னா, இப்போ ஒரு இப்போ நிறைய வந்து நம்மளுக்கு வட மாநில தொழிலாளர்கள் நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு இருக்கிறாங்க. நம்ம அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் சொன்னாருங்க, இந்த தமிழ்நாடு கல்வித்துறைக்கும் மற்ற மாநிலத்துக்கு போட்டி இல்லை, தமிழ்நாடு கல்வித்துறைக்கும் வெளிநாட்டில் இருக்கிற கல்வித்துறைக்கும் தான் போட்டி. அந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு.
எவ்வளவு எவ்வளவு கூர்ந்து கவனிக்கணும் பாருங்க நீங்க பேசுறதெல்லாம். இல்ல உண்மை அதுதான். அதனால் இப்போ வடநாம வட மாநில தொழிலாளர்கள் இங்க ஏன் வர்றாங்க? அங்க சரியில்லைங்கிறதுக்காக தான் வர்றாங்க. வர்றவங்களுக்கு எல்லாத்துக்கும் உண்மையிலேயே நம்ம திராவிட மாடல், திராவிட சித்தாந்தம் தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. அவங்க எப்படி சந்ததி சந்ததியா இங்கதான் இருக்க போறாங்க. உண்மையிலேயே எப்படி இங்கிருந்து அமெரிக்காவுக்கு பொழைக்க போனவங்க அமெரிக்கா விட்டு வரதில்லை. போனா அங்க செட்டில்டு தான். லண்டனுக்கு போனா லண்டன்ல செட்டில்டு தான். அதனால அது மாதிரி இந்தியாவில் இருக்கிற வடகிழக்கு மாகாணத்துல இருந்தும் பீகார் மாதிரி அங்க ரொம்ப கஷ்டத்துல இருக்கிற மாநிலத்திலிருந்து வர்றவங்களுக்கு தமிழ்நாடு வந்து அமெரிக்கா மாதிரி லண்டன் மாதிரி தான். இங்கிருந்து கண்டிப்பா போக மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து சுயமரியாதைன்னா என்ன, பகுத்தறிவு சிந்தனை என்ன, திராவிட மாடல் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கணும். அவங்களுக்கு தமிழ் தெரியாம இருந்தாலும் கூட எப்படி ஒரு ஜெனரேஷனை கத்துக்குவாங்க. அவங்களுக்கு அவங்க மொழியிலேயே வந்து ஒரு சின்ன வகுப்பு கொடுத்தா போதும். சுயமரியாதைன்னு என்ன, தன்மானம் என்ன, பகுத்தறிவு சிந்தனைன்னா என்ன, பெண் விடுதலைன்னா என்ன, பிறப்பால் யாரும் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் இல்லை. ஏன்னா அங்க அவ்வளவு கொடுமை நடந்து நடக்குது வடநாட்டுல. பிறப்பின் அடிப்படையில் நடக்கும் கொடுமைகளுக்கு அளவே இல்லை. அப்போ அதையெல்லாம் அவங்களுக்கு எடுத்து எடுத்து உரைத்து எப்படி அந்த காலத்துல வந்து பேரறிஞர் அண்ணா அவர்களும் டாக்டர் கலைஞர் அவர்களும் அன்பில் தர்மலிங்கம் ஐயா அவர்களும் மற்றும் நாவலர் பேராசிரியர் எல்லாம் வந்து அப்பெல்லாம் அவங்க வந்து யூத்து தானே, செம யூத்து அவங்க. அவங்க எப்படி அந்த உள்ள இறங்கி பாமர மக்கள் மத்தியில போய் இந்த சித்தாந்தத்தை கொண்டு போனாங்களோ அது மாதிரி இவங்க மூணு தலைமுறை என்ன உருவாக போகுது. அவங்களுக்கெல்லாம் இந்த சித்தாந்தத்தை கண்டிப்பா சொல்லிக் கொடுக்கணும். அதுல அவங்களுக்கு புரிஞ்ச முறையில ஒரு ஆளை செலக்ட் பண்ணி, இப்ப அசாம்காரரா அசாம்ல, பீகாரை சேர்ந்தவங்களா பீகார்ல, வேற பெங்காலியை சேர்ந்தவங்களா பெங்காலில, ஹிந்திய ஹிந்தி மட்டும்தான் தெரியுமா, ஹிந்தியில ஒரு ஆளை பிடிச்சி அவங்களுக்கு வந்து பயிற்றுவித்து அவர்களுக்கு இந்த திராவிட மாடல் சிந்தனைகளை வட மாநிலத்து தொழிலாளர்கள் மத்தியிலும் நம்ம ஆழமா புதைத்திட்டோம்னா அது காலங்காலமா அவங்க அவங்க தெரியல கம்பேர் பண்ணி பார்த்து அவங்களும் நிச்சயமா திராவிட மாடல் ஆட்சி தொடரணும்னு வந்துருவாங்க. மூணாவது தலைமுறை எத்தனை தலைமுறை போனாலும் அது அப்படியே வழி வழியா வந்துடும். அப்படித்தானே திராவிட முன்னேற்ற கழகம் உருவாச்சு. மூணு தலைமுறைக்கு முன்னாடி உருவான இயக்கம் தானே. அவங்க தாத்தா காலத்துல உருவான இயக்கம் வந்து எப்படி வந்துகிட்டு இருக்கு, அதே மாதிரி அவங்களுக்கு அந்த விஷயத்தை சொல்ல அவங்களுக்கு அதெல்லாம் அதிசயமா இருக்கு. ஏன்னா இவ்வளவு ஒரு அரிய இப்படி ஒரு அற்புதமான சித்தாந்தமா, அதை விட்டுட்டு நம்ம ஏன் இந்த மூட நம்பிக்கையில பிறப்பால் உயர்ந்தவன் தாழ்ந்தவன், குறிப்பிட்ட ஜாதியில பிறந்த ஒசந்தவன், குறிப்பிட்ட ஜாதியில பிறந்த தாழ்ந்தவன், ஆம்பளையா பிறந்த ஒசந்தவன், பொம்பளையா பிறந்த தாழ்ந்தவன் சொல்லிட்டு எந்த விதமான சலுகைகளும் இல்லாத ஒரு அடக்குமுறை ஒடுக்குமுறைக்கு நம்ம எப்படி ஆளா இருக்கோம். அதுல இருந்து இந்த தமிழ்நாட்டை வெளியில் எடுத்து பேரறிஞர் தந்தை பெரியார் அவர்களும் பேரறிஞர் அண்ணா அவர்களும் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களும் அந்த அந்த இடத்துல இருந்து தமிழ்நாட்டை அப்படி தனியா எடுத்து போட்டாங்க பாருங்க. அதனால ஏற்பட்ட வளர்ச்சி என்ன அப்படிங்கிறது அவங்களுக்கு புரிய வைக்கணும். ஏன்னா அவங்களுக்கு அப்பத்தான் தெரியும் நாங்க ஏன் நாற்பதுக்கு நாற்பது அடிச்சோம் அப்படிங்கிறது இப்ப புரிஞ்சுட்டோம். இப்ப இதையெல்லாம் புரிய வச்சிருந்தோம்னா உத்தரப்பிரதேசல வந்து பிப்டி பிப்டி வந்திருக்காரு, அங்கேயும் செவன்டி ஃபைவ். நீ ஒரு தலைமுறை உருவாக்கி அவங்களுக்கு சொல்லி கொடுத்து பாருங்க, அவனை கேள்வி கேட்க சொல் கேள்வி கேட்க பழக்கி விடுங்க, கண்டிப்பா வட இந்தியாவை மாறிடுங்க. அந்த கேள்வி கேட்க பழக்கப்படுத்த பழக்கப்படுத்தக்கூடிய கெப்பாசிட்டி உள்ள தகுதி உள்ள ஒரே மாநிலம் தமிழ்நாடு தான். அதுவும் தமிழ்நாட்டில் இருக்கும் திராவிட சித்தாந்தத்தை உள்வாங்கியவர்களால் மட்டும்தான் அப்படி முடியும். அதை ஒண்ணு செஞ்சுக்கிட்டோம்னா அவங்களுக்கு நம்மளுக்கு தான். ஏன்னா அங்கதான் போய் ஏதோ இந்தியில இந்தியில பேச அவங்களுக்கு எல்லாத்துக்கும் கட்டப்பாவை தெரியும். நான் எழுதி கொடுத்து எதை வேணாலும் பேசிடுவேன். எனக்கு எல்லாருக்கிட்டையும் சொல்லுவேன், ஏன் எனக்கு ஒன்றரை மொழி தான் எனக்கு தெரியும். இதான் ஒன்றரை மொழி, ஒரு தமிழ் அரை இங்கிலீஷ், இதை வச்சுதான் வாழ்க்கை நடத்திட்டு இருக்கிறேன். குழப்பிடாதீங்க. சைடுல இருந்து சொன்னீங்கன்னா தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி எதா இருந்தாலும் பேசுவேன். ரஷ்ய மொழியில ஒரு படத்துல நடிக்கிறாங்க கூட சைடுல இருந்து யாராச்சும் சொன்னாங்கன்னா அடிச்சுட்டுருவேன். அது அந்த கெப்பாசிட்டி என்கிட்ட இருக்குது. அதனால உண்மையிலே உங்களுக்கு வந்து அஸ்ஸாம் மொழியில இப்ப டெலிபிராம்டிங் எல்லாம் வந்துருச்சு. அஸ்ஸாம் மொழியில வந்து யாராச்சும் பிராம்டிங் பண்ணாங்கன்னா திராவிட இயக்க சித்தாந்தத்தை அஸ்ஸாமிகளுக்கும் பெங்காலிகளுக்கும் பீகாரிகளுக்கும் இன்னும் உள்ள வட மாநிலத்து மாணவர்கள் மாணவர் சேர்ந்தவர்களுக்கும் கொண்டு போறதுக்கு நான் திராவிட இயக்கத்தின் கருவியாக இருப்பேன் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா எனக்கு இந்த புரட்சி தமிழனுங்கிற பட்டத்துல எனக்கு உடன்பாடு இல்லைங்க. என்ன புரட்சி பண்ணுவேன், லெனினும் புரட்சி பண்ணாரு, சத்யராஜும் புரட்சி பண்ணாரு. சில பேர் புரட்சி தமிழ் பட்டத்துக்கு ஆசைப்படுறாங்க, வச்சுக்கிட்டு போட்டு இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு திராவிட கழகத்துல இன முரசு பட்டம் கொடுத்துருக்காங்க, அது நியாயமான விஷயம். எப்படி முரசொலின்னு ஒரு பத்திரிக்கை என்னன்னா, கொள்கையை முரசொலிப்பது, கொள்கையை இன முரசு டும் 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 அடிக்கிறோம் இன முரசு, அது நியாயமான ஒரு டைட்டில். அதனால இந்த டைட்டில் ரெண்டு டைட்டில் எனக்கு இருந்தது. ஒண்ணு புரட்சி தமிழன் கொஞ்சம் எடுத்துட்டாங்க, பிப்டி பிப்டி பார்ட் டூ மாதிரி, இன்னைக்கு பதில ஒரு அவ்வளவுதான். இந்த அமாவாசை கூட வேற ஒருத்தர் பேரு போறதுங்க. எப்ப பார்த்தாலும் ஒரு பெரிய தலைவரை கிண்டல் பண்றதுக்கு இந்த அமைதிப்படை அமாவாசையே போட்டு இன்னொரு ரெண்டு இன்னொரு பத்து இருபது வருஷம் ஆகி போச்சுன்னா, அம்மா நான் அமைதிப்படையில் நடிச்சது நீங்க தான் அமாவாசைங்க, நான் எங்க என்னமோ அவருதான் அமாவாசை மாதிரி தெரியும். கைவசம் இருக்கிற ரெண்டு பட்டம் போயிடும் உங்களுக்கு. பரவாயில்ல, பட்டம் வந்து மக்களா கொடுத்தாத்தான் பட்டம். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஒரு படத்துல டைலாக் பேசுவார், மக்களா கொடுத்தாத்தான் பட்டம், நாமளா கேட்டு வாங்கினா அதுக்கு பேர் தம்பட்டம், அதுக்கு பேர் தம்பட்டம் அப்படிம்பாரு. அது மாதிரி தம்பட்டம் நம்மளுக்கு வேற, பட்டம் இருந்தா போதும். ஏன் சொல்றேன்னா, இன்னைக்கு நம்ம தமிழக முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் இந்த சிற்றுண்டி போடுறாரு பாருங்க குழந்தைகளுக்கு, அது எவ்வளவு அருமையான விஷயம். மதிய உணவு இருந்தது, சிற்றுண்டி இருக்குது. இதெல்லாம் எதுக்காக போடுறோம் அப்படின்னா, இன்னைக்கு அந்த சமநிலை மக்கள் மத்தியில வரணும் அப்படின்னா அதற்கு முதல் விஷயம் கல்வி. முதல் விஷயம் கல்வி, அதற்கு அதற்கு பிறகு வேலை வாய்ப்பு. அந்த முதல் விஷயமான கல்விக்கு ரொம்ப தேர்ந்தெடுத்து அழகா நம்ம அன்பில் மகேஷ் அவர்களை அமைச்சராக போட்டிருக்காரு. அவர் நிச்சயமா நார்வே பயணம் வெற்றி உடையதா இருக்கும். இந்த மாதிரி வடமாநில தொழிலாளர்களுக்கு வந்து அவங்களுடைய விஷயங்களை எடுத்து கொடுக்கறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதா இருக்கும். அதே மாதிரி சகோதரர் செங்குட்டுவன் அவர்கள் பேசினார், இலிஸ்டர் வீக்லி, அவர் பேரு குஷ்வந்த் சிங் தானே? ஆஹ் பாருங்க புடிச்சிட்டார். நீங்க பேசும்போது யோசிச்சு இந்த யார் யாந்தாலும் யார் யாந்தாலும் சிங்கல் ஒண்ணு புடிச்சிட்டார். குஷ்வந்த் சிங் வந்து மிகப்பெரிய அரசியல் சம்பந்தப்பட்ட ஒரு பத்திரிகையாளர் பத்திரிகையாளர். அவர் வந்து முத்தமிழறிஞர் கலைஞரை பத்தி இவ்வளவு சொல்லியிருக்காருன்னா நான் வியந்து போற விஷயம் என்ன தெரியுங்களா? முத்தமிழறிஞரை பத்தி அவர் பதினாலு வயசுல இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல கலந்துகிட்ட ஒரு ஆஃப் டிராயர் போட்ட ஒரு பையன், ஒரு அரை ட்ரௌசர் போட்ட ஒரு பதினாலு வயசு பையனுக்கு நம்ம இந்திய ஒழுங்கே ஊர்வலம் போனா நம்ம ஒரு முப்பது நாற்பது வருஷம் கழிச்சு நம்ம சிஎம் ஆவோம், முதலமைச்சரா வருவோம் அப்படிங்கிற கனவு துளியும் இருந்திருக்க வாய்ப்பு இல்லை, இருக்கவே இருக்காது. இந்த கொள்கைக்காக, இது நியாயமான கொள்கை, தந்தை பெரியார் காட்டுற வழியும் பேரறிஞர் அண்ணா காட்டுற வழியும் நியாயமான வழியும் தெரிஞ்சுட்டு ஒரு பதினாலு வயசு பையன் ரோட்ல இறங்கி போராடுறான்னா எப்படி ஒரு போர்க்குணம் இருந்திருக்கணும். பாண்டிச்சேரியில் அவருக்கு நடந்ததெல்லாம் வந்து இப்போ இப்போ ஒரு முத்தமிழ் அறிஞரை பத்தி ஒரு இது நடத்துறாங்க, அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் காட்டினாரு. அவ்வளவு பிரமாதமா இருக்கும், அவ்வளவு பெரிய தியாகங்கள், அவ்வளவு பெரிய போராட்டங்கள் பண்ணி அந்த முத்தமிழ் அறிஞரை எனக்கும் தெரியுங்கிறத விட அவருக்கு என்ன தெரியும், சத்யராஜன் கூப்பிட மாட்டார், சத்தியன் தான் கூப்பிடுவாரு. எனக்கு அவருக்கு இருக்கிற பழக்கத்தை சொன்னா ரொம்ப நேரம் ரொம்ப நேரம் பேசிட்டு போல அவ்வளவு விஷயம் இருக்கு. பாலைவன ரோஜாக்கள், மண்ணின் மைந்தன் ரெண்டு படத்துல நடிச்சேன். அவர் நடிச்ச ஜோக்குகள் வந்து அவ்வளவு காமெடியா நாங்க ரெண்டு பேரும் பேசியிருக்கோம். யாராவது விளம்பரத்தை பார்த்தாங்கன்னா ரெண்டு விஷயம், எப்படி இவ்வளவு பெரிய தலைவர் வந்து ஒரு சாதாரண நடிகனோட உட்காந்து சரிக்கு சமமா ஜோக் அடிச்சிட்டு இருக்காரு, காமெடி பண்ணிட்டு இருக்காருன்னு தோணும். திரும்ப மேல கோபம் வரும், இவனாவது ஒரு பொறுப்பை அடக்க ஒடுக்கமா உட்கார மாட்டான், இவனும் அவர் கூட சேர்ந்துட்டு ஜோக் அடிச்சுட்டு சிரிக்கிறானேங்கிற அளவுக்கு அந்த காட்சி இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு கிளாஸ்மேட் மாதிரி பழகிடுவாங்க. அதுதான் அவருடைய சிறப்பு. இப்படிப்பட்ட ஒரு அரிய ஒரு அரிய அறிஞர் வந்து சென்ஸ் ஆஃப் ஹியூமர், ஸ்பான்டானிட்டி, கொள்கை கொண்ட கொள்கையை தெளிவு, அதை அப்படியே வந்து நம்ம தளபதி ஸ்டாலின் அவர்களுக்கு வந்திருக்கு. கலைஞர் அவர்கள் வந்து பத்து டைலாக் பேசி அடிக்கிற ஒரு அடிய சட்டசபையில கவர்னருக்கு முன்னாடி எப்படி ஓரமா ஒரு சிரிப்பு சிரிச்சாரு பாருங்க.
புல் சிரிப்பு இல்ல, புல் சிரிப்பு பல்லு தெரியுங்களா? சும்மா மீசக்குள்ளேயே ஒரு சிரிப்பு, மீச அப்படி ஒரு சிரிப்பு. அதுல வந்து நம்ம ஒரு பத்து பக்கம் டயலாக் எழுதுன மாதிரி ஆயிப்போச்சு. அதுதான் அதுக்கு என்ன காரணம்னா, உள்ள வந்து அந்த சித்தாந்தம், அந்த ஐடியாலஜி தெல்ல தெளிவா இருக்கு. அதை வந்து தந்தை பேசியிருப்பார், மகன் அதை செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட இளம் அமைச்சர்கள் அன்பில் மகேஷ் மாதிரி ஆட்கள் வந்து கூட உறுதுணையா இருக்கிறாங்க. அந்த அதுதான் வந்து இன்னைக்கு இந்தியா முழுக்க ஒரு சிறப்பான ஆட்சி நடக்கிறதுக்கு நடக்கிறதுக்கு காரணம் அதுதான். இந்த மேடையில வந்து கலந்துக்கிறதுல வந்து எனக்கு தயக்கமே இல்லை. இது கட்சி மேடைன்னு நினைச்சாலும் சரி, கட்சி மேடை இல்லைன்னு நினைச்சாலும் சரி, இது வந்து பெரியாரின் மேடை, பெரியாரின் மேடை, அண்ணாவின் மேடை, முத்தமிழறிஞர் கலைஞரின் மேடை, தளபதி ஸ்டாலின் மேடை, அந்த கொடியை இதயத்தில் ஏற்றுக்கொண்ட அன்பு தர்மலிங்கம் அவர்களின் மேடை, அன்பு பொய்யாமொழி அவர்களின் மேடை, அன்பில் மகேஷ் அவர்களின் மேடை. அவ்வளவுதான். இப்படிப்பட்ட எனக்கு ஒரு பெருமை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்த தம்பி. ஏன்னா மாண்புமிகு அமைச்சர்னு சொல்றதை விட தம்பினா கொஞ்சம் அதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சிறப்பு, அண்ணா தம்பிங்கிறது தானே. நான் தம்பி அன்பில் மகேஷுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.